இனிய காலை வணக்கம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமையில சினிமா சார்ந்த ஒரு பெரிய பதிவு சொல்கிறேன். இந்த மின்சார கம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஹை வோல்டேஜில் ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு மண்டை போர்டெல்லாம் போட்டு ஒரு ரெட் கலர் போர்டு வச்சுருப்பாங்க, அபாயம்ட்டு. அதுபோல தான் இன்று தமிழ் சினிமா இந்த 4-5 மாதங்களாக சென்று கொண்டிருக்கிறது. இப்போ வந்து உங்களுக்கு என்ன நீதினா, உங்ககிட்ட 50 கோடி பணம் வச்சுருக்கீங்கன்னா 5 கோடி பணம் எடு, 40 கோடி வச்சிருக்கியா 4 கோடி எடு, 30 கோடி வச்சிருக்கியா 3 கோடி எடு. புரியும்படி சொல்வதெனில், நீங்கள் வைத்திருக்கும் ஒட்டு மொத்த தொகையில் சொத்தா அதில் 10% மட்டும்தான் சினிமா எடுக்க வரணும். ஏன்னா தொடப்பிரிச்சினால் உங்கள் வாழ்வியல் ஆதாரம் பாதிக்கக்கூடாது. இந்த புரிதலோடு மட்டும் படம் எடுக்க வாருங்க. வெறும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு வீடு வச்சு அடிக்கடி ஃபாலோ பண்ணி டார்ச்சர் பண்ணுறான், ஒரு இயக்குனர் டார்ச்சர் பண்ணுறான்னு எமோஷனில் கையில் வச்சிருக்கிற 2 கோடி தான் இருக்குன்னா 2 கோடியும் போட்டு சினிமா எடுக்க வராதே. இந்த ஆண்டு கடுமையான சூறாட்ட நிலையில் 4 மாதங்களாக இருக்கிறது. பழைய படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா பாருங்க, அதுக்கு தான் கூட்டம் போகிறான். ஏன்னா அவன் கேட்குற ஃபுட்டு வேற மாதிரி இருக்குது. இதை வந்து மிகப்பெரிய அபாய எச்சரிக்கையாக புரிஞ்சுக்கிட்டு, மண்டவோடெல்லாம் வச்சு புரிஞ்சுக்கிட்டு, இந்த சூறாட்டத்தில் இறங்கலாமா வனமான முடிவெடுத்து சின்ன படம் எடுக்க வாங்க தயாரிப்பாளர்களே. இதை ஒரு இயக்குனராக சினிமாவிலேயே இருந்துட்டு கல்வெறிகிறேன்னு நினைக்காதீங்க. நான் வாழணுங்கிறதுக்காக ஒன்றும் அழிக்க மாட்டேன். கோடீஸ்வரனை காரில் போனவனை தெருவில் நடக்கிறவன் டேரக்டர் கிடையாது. காரில் போகிறவனை பெஞ்ச் கார் வாங்க வைக்கிறவன் தான் நல்ல டேரக்டர். அந்த மாதிரியான சுபாவம் உள்ளவன் நான். அதனால தான் இந்த விழிப்புணர்வு போகிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். Have a nice. இன்னொரு வீடியோ சந்திப்போம்.